சில நேரங்களில் அவர்கள் என்ன செய்வார்கள், இதை உணர்வார். இதை ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, நரகத்தில் இந்த ரெண்டும் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கோடை காலத்தில் காணக்கூடிய அதிக சூடு நரகத்தின் ஒரு மூச்சு காற்றில் உண்டு நாங்க சொல்றாங்க. கோடை காலத்தில் காணக்கூடிய அதிக சூடு மின் ஃபைஹி ஜஹன்னம், நரக நெருப்புடைய, அதாவது அந்த வானுலகத்தில் இருக்கக்கூடிய அந்த உலகத்திற்கும் இந்த உலகத்திற்குமான ஒரு தொடர்பை ரப்பு வச்சிருப்பானே, மனிதனால் உணர முடியாத அல்லது பிசிக்கலி அவனால தெரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு சப்ஜெக்ட் ஒன்று வைத்திருப்பான் அல்லாஹ் தாலா. அதுல ஒன்றுதான் நரகத்துடைய சூட்டைத்தான் நம்ம கோடை காலத்தில் ஒரு பகு அதோட ஒரு பகுதியை தான் நம்ம என்ன செய்கிறோம், உணர்கிறோம். மனிதனுக்கு அந்த உணர்வை தருவதற்காக காலநிலை மாற்றங்களின் ஊடாக அவன் அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனை சோதனை என்பது நரகத்துடைய ஒரு பகுதி தான். அந்த உணர்வுக்கு தான் உங்களுக்கு தரப்படுகிறது. அடுத்தது, குளிர்காலத்தில் நீங்கள் காணக்கூடிய கடுமையான குளிரும்.